பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாக்கியாவும் வீட்டில் உள்ள எல்லாருமே தாத்தாவோட பிரிவை தாங்க முடியாமல் அதுலேருந்து மீளவும் முடியாமல் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே செழியனும் எழிலும் இனி நம்ம குடும்பத்தை பார்க்க வேண்டிய கடமை நமக்கு தான் இருக்குது. அதனால் நம்ம அம்மாவையும் பாட்டியவும் தனியாக விடாமல் எப்பயுமே அவங்க கூட இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அம்மா இப்படியே வீட்டில் இருந்தால் அழுதுகிட்டே தான் இருப்பாங்க. அதனால் அவங்க வேலையை பார்க்க ஹோட்டலுக்கு கிளம்பட்டும், மீதி நம்ம வேலையவும் நம்ம பார்ப்போம். அப்போ தான் நம்ம குடும்பம் எப்பயுமே சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்க ஈஸ்வரியும் எப்போ பார்த்தாலும் தாத்தாவை நினச்சி ரொம்பவே அழுதுட்டு இருக்கிறதால இங்கே பாக்கியா ஈஸ்வர்கிட்ட, அத்தை இப்படியே நீங்கள் எத்தனை நாள் தான் மாமாவையே நினச்சி அழுதுட்ருப்பீங்க, பேசாமல் என் கூட ஹோட்டலுக்கு கிளம்புங்க, நீங்கள் தான் எனக்கு உறுதுணையாகவும் துணையாகவும் இருப்பேன்னு சொல்லியிருக்கீங்கல்ல, வீட்டில் இருந்து எதையோ பற்றி யோசிக்காமல் இங்கே ஹோட்டலுக்கு வந்து 4 பேரை பார்த்தா உங்களுக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், ஆறுதலாகவும் இருக்கும். நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லை என்ன செய்கிறீங்கன்னு எப்போ பார்த்தாலும் உங்கள் நினைவாகவே இருக்கும். நீங்கள் என் கூட வந்துட்டீங்கன்னா உங்களை நான் நல்லா பார்த்துக்கிறேன் அத்தை. நீங்கள் வீட்டில் இருக்கிறத விட என் கூட ஹோட்டலில் வந்து இருந்தீங்கன்னா மாமாவே எனக்கு பக்கபலமாக இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி எப்பயுமே தாத்தாவை பற்றி நினச்சி அழுதுகிட்டே இருக்க ஈஸ்வரியை தான் கூடவே ஹோட்டலுக்கு வர சொல்லி கூப்பிடுறாங்க பாக்கியா. அதுக்கு உடனே ஈஸ்வரியும், என்ன பாக்கியா இது, உங்கள் மாமா இறந்து இன்னும் ஒரு வாரம் கூட ஆகலை, அப்படி இருக்கும்போது நான் இப்படி வெளியிலலாம் வரக்கூடாதுமா, நான் வெளியிலலாம் வரலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த, யார் என்ன சொல்ல போகிறாங்க, இது நம்ம வாழ்க்கை, மற்றவங்களுக்காக இல்லை நமக்காக தான் வாழ்ந்தாகணும். அது மட்டும் இல்லாமல் மாமா உங்களை எப்பயுமே சந்தோஷமாக வச்சுக்க சொல்லியிருக்காங்க. இப்படியே வீட்டுக்குள்ளேயே இருக்காமல் நீங்களும் வெளியில் வாங்க, எல்லாரையும் பார்த்து சந்தோஷமாக பேசுங்க, அப்போ தான் உங்களுக்கும் கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்ல இங்கே ஈஸ்வரியும் வீட்டில் இருந்தால் அழுதுகிட்டே இருப்பாங்க அப்படின்னு நினச்சி இங்கே எழில், செழியன், அமிர்தா, ஜெனின் எல்லாருமே பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க. ஆமாம் பாட்டி, நீங்கள் பேசாமல் ஆண்டி சொல்கிற மாதிரி ஹோட்டலுக்கு போயிட்டு வாங்க, இங்கே ஆண்டியும் தனியாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ண மாட்டாங்க, நீங்களும் எப்பயுமே பாக்கியா ஆண்டி கூட இருந்தால் அவங்களுக்கும் கொஞ்சம் உறுதுணையாக இருக்கும், நீங்களும் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பீங்க, ஆறுதலாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி வீட்டில் உள்ள எல்லாருமே சொல்ல போய் இங்கே ஈஸ்வரியும் சரின்னு ஒத்துக்கிறாங்க. இங்கே பாக்கியா கிளம்பும் போதே நானும் ஹோட்டலுக்கு போயிட்டு வரேன், ஒரு 2-3 நாள் போய் பார்க்குறேன், எனக்கு சரிப்பட்டு வந்துச்சுன்னா நானே அங்கே பாக்கியா கூட தினமும் ஹோட்டலில் போய் என்னால் முடிஞ்ச உதவியை செய்கிறேன். இத்தனை நாள் நான் பாக்கியாவுக்குன்னு எதுவுமே அவ்வளோ பெருசாக செஞ்சதும் இல்லை, இங்கே பாக்கியாவுக்கு உதவி செய்யணும்னு நினச்சதும் இல்லை. ஏன்னா என் வீட்டுக்காரரே பாக்கியாவுக்கு துணையாக இருந்ததால் பாக்கியாவை பற்றி நான் பெருசாக யோசனை பண்ணதே இல்லை. எப்பயுமே கோபி நல்லா இருக்கணும், கோபி நல்லா சம்பாதிக்கணும், அவன் மேலே மேலே நல்லா வளர்ந்துக்கிட்டே போகணும்னு அவனை பற்றியே யோசனை பண்ணிட்டு இருந்தேன்னா இப்போ தான் பாக்கியாவோட அருமையவே புரிஞ்சுக்கிட்டேன். இனி பாக்கியாவுக்கு உதவியாக நான் இருப்பேன்னு சொல்லி ஈஸ்வரியும் ஹோட்டலுக்கு போகிறதுக்காக ஒத்துக்கிறாங்க. இங்கே கோபி தன்னுடைய ஹோட்டலுக்கு போகாமல் எப்போ பார்த்தாலும் தன்னுடைய பிஸ்னஸை பற்றி நினைக்காம தாத்தா தன்னை விட்டுட்டு போயிட்டாருன்னு சொல்லி அவருடைய அப்பாவை பற்றியே யோசனை பண்ணி அழுதுட்டுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே ராதிகாவும் எவ்வளவோ ஆறுதல் சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் கோபி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காரு.
எங்கள் அப்பா என்னை விட்டு பிரியும் போது கூட என்னை மன்னிக்காமல் இப்படி விட்டுட்டு போயிட்டாருன்னு சொல்லி ரொம்ப அழுதுகிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ராதிகா சொல்கிறாங்க, கோபி உங்கள் அப்பா இல்லாத வருத்தம் உங்களுக்கு மட்டும் இல்லை, அங்கே உங்கள் அம்மா வீட்லேயும் எல்லாரும் இப்படி தான் இருப்பாங்க. ஆனாலும் பாக்கியா தான் மனசை வந்து தேத்திக்கிட்டு ஹோட்டலெல்லாம் போய் திறந்து அங்கே தன்னுடைய வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நீங்கள் தான் இப்படி உங்கள் அப்பாவை பற்றியே நினச்சிக்கிட்டு உங்கள் அம்மாவை பற்றியே நினச்சிக்கிட்டு வேலைக்கும் போகாமல் இப்படி வீட்லேயே இருக்கீங்க கோபி, கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோங்க, பிஸ்னஸையும் பார்த்தாகணும்ல, இப்படியே இருந்தால் எப்படி கோபி அப்படின்னு சொல்லி ராதிகா கேட்க, உடனே கோபியும் இல்லை ராதிகா, என்னால் நடந்த எந்த விஷயத்தையும் மறக்கவும் முடியல, எங்கள் அப்பா இப்போ வரைக்கும் இல்லைன்றதை என்னால் ஏற்றுக்கவும் முடியல, அதனால தான் எந்த வேலையும் செய்ய முடியாமல் இப்படியே நான் இருக்கிறேன், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை ராதிகா, நீ சொல்லிட்டல, நான் எப்பயும் போல் என்னுடைய வேலையை ஆரம்பிக்கிறேன். எங்கள் அப்பா என்னை விட்டு பிரியறதுக்கு காரணமாக இந்த பாக்கியா என்னவோ அவங்க வீட்டில் எல்லார் கூடயும் சந்தோஷமாக இருக்கா, ஆனால் என் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் எல்லாத்தையுமே செஞ்சு அவங்க கூடயே இருக்கணும், நான் செஞ்ச தப்புக்கெல்லாம் மன்னிப்பு கேட்கணும், மறுபடியும் அவங்க என்னை மகனாக ஏற்றுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டு இருந்த நான் இப்படி அழுதுட்ருக்கேன், என்ன ராதிகா செய்கிறதுன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாரு. இங்கே கோபி வந்து ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கிறதுனால ராதிகா நினைக்கிறாங்க, இந்த விஷயமா எப்படியாவது இங்கே ஈஸ்வரி அத்தைக்கிட்ட போய் பேசணும், ஈஸ்வரி அத்தை நினச்சா மட்டும்தான் கோபி எப்பயுமே சந்தோஷமாக இருக்க முடியும், தன்னுடைய அம்மாவும் அப்பாவும் தன்னை மன்னிச்சு மகனாக ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்களேன்னு சொல்லி கோபி வருத்தமாக இருக்க போய் தான் தன்னுடைய பிஸ்னஸை ஒழுங்காக பார்க்காம வீட்டிலேயே இருந்துட்டு இருக்காரு, அதனால ஏதாவது செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க ராதிகா. இங்கே பாக்கியாவும் ஈஸ்வரியும் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு இங்கே பாக்கியா ரொம்ப சந்தோஷமாக தன்னுடைய அத்தை ஈஸ்வரியவும் கூட்டிகிட்டு ஹோட்டலுக்கு கிளம்புறாங்க. இங்கே ஹோட்டலுக்கு ரெண்டு பேரும் போயிட்டே இருக்கும்போது இடையில வேலைக்கு கிளம்பி வந்த ராதிகா இவங்க ரெண்டு பேரும் இப்படி ஒன்றா ஹோட்டலுக்கு போகிறத பார்த்துட்டு ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இது, வீட்டில் நம்ம மாமா இல்லை, அப்படி இருக்கும்போது இந்த பாக்கியா எதுக்காக ஈஸ்வரி அத்தையை ஹோட்டலுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகிறாங்க, அப்படின்னா செய்யக்கூடாதுல்ல, இப்போ அத்தை வெளியிலேயே வரக்கூடாதே வீட்டை விட்டு, அப்படி இருக்கும்போது இந்த பாக்கியா எதுக்காக இப்படியெல்லாம் செய்கிறாங்க, எப்பயுமே பாக்கியா நினைக்கிறது மட்டும்தான் நடக்கணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் இதுதான் சரியான சமயம், இந்த பாக்கியாவும் ஈஸ்வரி அத்தையும் அப்போ ஹோட்டலுக்கு போகிறாங்கன்னா அங்கே போய் கோபியை பற்றி பேசி எப்படியாவது கோபியை தன்னுடைய மகனாக ஏற்றுக்க வைக்கணும், ஈஸ்வரி அத்தை கிட்ட கோபியை பற்றி பேசியே ஆகணும்னு சொல்லிட்டு பாக்கியாவோட ஹோட்டலுக்கே கிளம்பி போயிடுறாங்க ராதிகா. இங்கே ஹோட்டலுக்கு போன பாக்கியாவும் எப்பயும் போல் தன்னுடைய வேலையை ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாக்கியா ஈஸ்வரி கிட்ட, அத்தை நீங்கள் தான் இந்த ஹோட்டலோட ஓனர், எப்பயுமே வரவங்க கிட்ட நீங்கள் தான் பணத்தெல்லாம் வாங்கி போடணும், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்த ஒரு நல்ல நேரம் எனக்கு வந்து நிறைய கஸ்டமர்ஸ்லாம் வந்திருக்கிறாங்க அத்தை, அதனால் இப்படி மாமாவே நினச்சிட்டு வீட்டை விட்டு வெளியில் போகக்கூடாது, யாரையும் பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது அப்படின்ற எண்ணத்தெல்லாம் எடுத்துட்டு நீங்கள் எப்பயும் போல் சந்தோஷமாக இருக்கணும், வர எல்லார்கிட்டையுமே நல்லா பேசுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வேலை பார்க்குற எல்லாருமே ஈஸ்வரி கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசி ஈஸ்வரியோட மனசெல்லாம் மாத்துறாங்க. மறுபடியும் தாத்தாவை பற்றி அவங்க நினச்சி அழுகாதபடிக்கு பாக்கியா என்னெல்லாம் ஈஸ்வரிக்கு செய்ய முடியுமோ எல்லாத்தையுமே செஞ்சிட்ருக்காங்க. இங்கே நிறைய கஸ்டமர் வந்து பாக்கியா கிட்ட, என்ன மேடம் நீங்கள் இப்படி 2-3 நாளாக ஹோட்டலே திறக்கல, நாங்கள் ருசியாக சாப்பிட்றதுக்கு உங்கள் ஹோட்டலை தேடி தான் வருவோம், நீங்கள் ஹோட்டல் திறக்கலன்னு உடனே நாங்கள் அங்கே இங்கேன்னு சாப்பிட்டு பார்த்தோம், எதுவுமே செட் ஆகலை, இனி லீவெல்லாம் போடாமல் ஹோட்டலை தினமும் திறங்க மேடம்னு சொல்லி கஸ்டமர்ஸ் எல்லாரும் பாக்கியா கிட்ட ரொம்ப நல்லா சமைச்சு தராங்கன்னு ரொம்பவே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. இப்படி பாக்கியா வந்து எல்லார்கிட்டையும் பேசிகிட்டு இருக்க இங்கே ஈஸ்வரி ரொம்ப சந்தோஷமாக இங்கே ஹோட்டலில் கவனிச்சிட்டு இருக்காங்க. அந்த சமயம் அங்கே ரொம்ப கோவமாக ராதிகா வராங்க. இப்படி ராதிகா வருவாங்கன்னு எதிர்பார்க்காத ஈஸ்வரியும் பாக்கியாவும் இவங்க எதுக்கு இங்கே வராங்கன்னு தெரியலேன்னு பார்த்துட்டு இருக்க, அதுக்கு செல்வியும் ஏன் ராதிகா மேடம் என்ன திடீர்னு இந்த பக்கம் வந்திருக்கீங்க அப்படின்னு ராதிகா கிட்ட கேள்வி கேட்குறாங்க செல்வி. ஹோட்டலுக்கு வந்த ராதிகாவும் இங்கே செல்வி கிட்ட எதுவுமே பேசாம அங்கேருந்த ஈஸ்வரி கிட்ட போய் பேச ஆரம்பிக்கிறாங்க. அத்தை என்னை தப்பாக நினைக்காதீங்க, நீங்கள் நல்லா இருக்கீங்களா அத்தை? இவ்வளோ சீக்கிரமாக இங்கே பாக்கியாவுக்கு துணையாக ஹோட்டலில் வந்து இருப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனாலும் உங்ககிட்ட உங்கள் பையன் கோபியை பற்றி பேசிட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்கேன். வீட்டுக்கு வந்தால் வீட்டுக்குள்ளேயே விட மாட்டீங்கன்னு தெரியும், அதனால தான் இங்கே வந்தாவது நான் சொல்கிறத கேட்பீங்கன்னு ஒரு ஆசையில் தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதுக்குடனே பாக்கியாவும், ராதிகா நீங்கள் இப்போ பேச வந்தது என்னன்னு எனக்கு புரியுது, ஆனாலும் இப்போ இது இடம் கிடையாது. நீங்கள் எது பேசணுன்னாலும் ஹோட்டலுக்கு வெளியில் பேசிக்கோங்க. ஆனால் இப்போ அத்தை நீங்கள் எது பேசினாலும் கேட்குற நிலமையிலையும் இல்லை. அவங்களே சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காகவும் எல்லா விஷயத்தையும் மறக்கணுன்றதுக்காகவும் தான் நான் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன். மறுபடியும் மறுபடியும் முடிஞ்சு போன விஷயத்த நீங்கள் பேச வேண்டாமே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ராதிகா ரொம்ப கோவமாக பாக்கியா கிட்ட, பார்த்தீங்களா நான் என்னவோ அத்தை கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் இடையில வந்து எதுக்காக பேசுகிறீங்க? ஏற்கனவே நடந்த எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் தான் காரணம். அப்போவே தன்னுடைய அப்பாவுக்கு செய்ய வேண்டிய சடங்கு எல்லாத்தையுமே நீங்கள் கோபியை செய்ய விட்டுருந்தா இப்போ நான் கோபிக்காக பேச வேண்டி வர அவசியம் இருந்திருக்காது பாக்கியா. அப்போ நீங்கள் எதுவுமே பேசாமல் எது என் அத்தை தான் முக்கியம், என் மாமா தான் முக்கியம், இவங்க ரெண்டு பேரும் எனக்கு அம்மா அப்பா மாதிரின்னு சொல்லி மாமாவுக்கு செய்ய வேண்டிய சடங்கெல்லாம் செஞ்சீங்க. இப்போ கோபி அதையே நினச்சி ஒழுங்காக பிஸ்னஸ்க்கு போகாமல் வேலையை பார்க்காம வீட்டிலேயே மன வேதனையில் இருக்காரு. அவருக்காக பேசுறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். ஆனால் உங்ககிட்ட இல்லை, என்னுடைய அத்தை கிட்ட பேசுறதுக்காக வந்திருக்கேன். நீங்கள் எதுலையும் தலையிடாதீங்க பாக்கியா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே ஈஸ்வரியும், போதும் ராதிகா, உன்கிட்ட பேசவோ இல்லை கோபிக்கு விளக்கம் தரவோ எனக்கு இஷ்டமே கிடையாது. மொத்தத்தில் கோபியை பற்றி பேச எனக்கு விருப்பமும் இல்லை. என் வீட்டுக்காரரே இல்லைன்னு ஆனதுக்கப்புறமா அவர் எடுத்த எந்த முடிவையும் மாற்ற நான் தயாராகவும் இல்லை. எனக்கு மகனும் இல்லை, மகனாக ஆக்கிக்க எனக்கு விருப்பமும் இல்லை. அந்த கோபியை பற்றி நீ பேச வேண்டாம், நீ உன் வேலையை பார்க்கறதுக்கு கிளம்பு, இங்கேருந்து தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாத அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு ராதிகாவும், எனக்கு நல்லாவே தெரியும் இந்த பாக்கியா என்ன சொல்கிறாங்களோ அதை எதான் கேட்டு நீங்கள் சொல்வீங்கன்னுட்டு. ஆனாலும் பரவாயில்லைன்னு தான் கோபி படுற ஒவ்வொரு வேதனையும் பார்க்க முடியாமல் கோபிக்காக பேசிட்டு போகலாமேன்னுட்டு வந்தேன். ஆனால் நீங்கள் கோபியை மகனாக ஏற்றுக்கவே மாட்டேன்னு சொல்கிறதுக்கு காரணம் இந்த பாக்கியா தானே. ஏன்னா உங்களை பேச விடாமல் இந்த பாக்கியா அப்படி செய்கிறாங்களே, அதனால தான் எனக்கு பாக்கியா மேலே ரொம்பவே கோவமாக வருது அப்படின்னு சொல்லி அங்கே பாக்கியாவோட ஹோட்டலுக்கே வந்து பாக்கியாவையே ரொம்ப திட்டிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்த ஈஸ்வரிக்கு ரொம்பவே கோவம் வருது. ஏற்கனவே இங்கே என் வீட்டுக்காரர் இல்லைன்னு சொல்லி நான் வருத்தத்தில் இருக்கேன், தன்னுடைய மாமனார் தன்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாருன்னு பாக்கியா வருத்தத்தில் இருக்கா. இதை எதையும் புரிஞ்சுக்காம ராதிகா என்னடானா இப்படி வந்து பேசிட்டு இருக்காளேன்னு சொல்லி ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க ஈஸ்வரி. இங்கே ராதிகாவும் ரொம்ப அடம்பிடிச்சுக்கிட்டு ஈஸ்வரி கிட்ட, நீங்கள் உங்கள் பையனை மன்னிச்சு ஏற்றுக்க தான் செய்யணும். ஏதோ நான் செஞ்ச தப்புக்காகவும் என்ன இங்கே கோபி கல்யாணம் பண்ணதுக்காகவும் இப்படி அவரை ஒதுக்கி வைக்கிறதுல என்ன நியாயம் இருக்குன்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க. அதுக்குடனே ஈஸ்வரி ரொம்ப கோவமா, போதும் ராதிகா, இவ்வளோ நேரம் நீ பேசிகிட்டு இருந்த, நான் ரொம்பவே அமைதியாக இருந்தேன். ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு வெளியே வந்திருக்கேன். என் வீட்டுக்காரர் இல்லைன்ற சோகத்தை மறக்கிறதுக்காக தான் பாக்கியா இப்படி என்னை வெளியிலலாம் கூட்டிகிட்டு வந்திருக்கா. ஆனால் அதை பற்றியே பேசி மறுபடியும் என்னை எதுக்காக இப்படி வேதனைப்படுத்தணும்னு நினச்சி இங்கேயும் தேடி வந்திருக்கேன்னு தெரியல. ஆனாலும் நீ கேட்குற கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்கிறேன். இனி பாக்கியாவை பற்றி நீ எதுவுமே பேசக்கூடாது. என் மருமக பாக்கியா எனக்கு மக மாதிரி. அவளை பற்றி ஏதாவது பேசுனேன்னா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். எதுனாலும் என்கிட்ட மட்டும் கேளு, நான் உனக்கு பதில் சொல்கிறேன். என்ன சொன்னேன்? உன்னை கோபி கல்யாணம் பண்ண போய் தான் நான் கோவப்பட்டுக்கிட்டு இங்கே செய்ய வேண்டிய சடங்கெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொன்னேனா? அதுக்கப்புறம் நீ எதுவுமே செய்யவே இல்லையா ராதிகா? உன் வீட்டுக்கு என் பையன் கூட்டிகிட்டு வந்தானே, என்னெல்லாம் செஞ்ச? கோர்ட்டுக்கு இல்லை ஜெயிலுக்குன்னு எங்கெல்லாம் போகக்கூடாதோ எல்லா இடத்துக்குமே என்னை அனுப்புனீங்க. எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்துனீங்க. செய்யாத தப்புக்கு எல்லார் முன்னாடியும் தலை குனிஞ்சு நின்று என் பையனுக்கிட்டேயே பேசி எனக்கு எதிராக சாட்சி சொல்ல வச்ச. அப்படிப்பட்ட பையன் எனக்கு எதுக்கு? அம்மானு கொஞ்சம் கூட யோசிக்காம அம்மா இப்படிப்பட்ட தப்பு பண்ணியிருப்பாங்களான்னு எதை பற்றியுமே சிந்திக்காம நீ சொல்கிறது எல்லாமே உண்மை நம்பிக்கிட்டு என்ன அந்த சமயம் வீட்டை விட்டே வெளியில் போக சொன்னானே, அப்படிப்பட்ட பையன் எனக்கு எதுக்குன்னு கேட்குறேன். என் வீட்டுக்காரர் எதுவும் தப்பாக பேசலையே, அது மட்டும் இல்லாமல் அவர் எடுத்த முடிவும் சரிதானே? இப்படி என்னை ஒவ்வொரு விஷயத்துலையும் தேவையில்லாமல் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி எல்லாரும் முன்னாடியும் தலகுனிய வச்சு இங்கே எவ்வளோ அள வச்சான் அவன். அப்படி இருக்கும்போது அம்மாவை பற்றி யோசிக்காத அந்த கோபியை பற்றி நானும் என் வீட்டுக்காரரும் எதுக்காக யோசிக்கணும்? ஒவ்வொரு நாளும் கோபியை பற்றி என் வீட்டுக்காரர் சிந்திக்காத நேரமே கிடையாது. இந்த கோபி திருந்த மாட்டானா? பாக்கியாவை கல்யாணம், இந்த கோபிக்கு பாக்கியாவை கல்யாணம் பண்ணி வச்சு பெரிய தப்பு பண்ணிட்டேன். வேற யாரையாவது பாக்கியா கல்யாணம் பண்ணியிருந்தா கூட நிம்மதியாக இருந்திருப்பா போல. இங்கே கோபிக்குன்னு 3 பிள்ளைகள் இருக்கும்போது இப்படி வளர்ந்த பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு அடுத்த கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த ராதிகாவையும் கூட்டிகிட்டு வந்து இதே வீட்டில் வச்சிருக்கானே சொல்லி ஒவ்வொரு நாளும் என் வீட்டுக்காரர் இதெல்லாம் நினச்சி பாக்கியாவோட வாழ்க்கையவும் நினச்சி அவ்வளோ வருத்தப்பட்டுட்டு இருந்தார். இப்படி என்னுடைய வீட்டுக்காரர் வருத்தப்படுறதுக்கு காரணமே அந்த கோபி மட்டும்தான். ஆனால் நானும் என் வீட்டுக்காரரும் அந்த வீட்டில் சந்தோஷமாக இருந்தோன்னா அதுக்கு காரணம் பாக்கியா. பாக்கியா வெறும் மருமகளாக நடந்துக்கிறா. எங்களுக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சு இப்போ வரைக்கும் என்னை அவளுடைய அம்மாவாக பார்த்துக்கிறா. அப்படி இருக்கும்போது நான் எப்பயுமே பாக்கியாவுக்கு துணையாக தான் இருப்பேன். என் வீட்டுக்காரர் முடிவெடுத்த மாதிரியே உன் புருஷன் கோபியை மகனாக மறுபடியும் ஏற்றுக்க போகிறதே இல்லை. நீ மட்டும் இல்லை, அந்த கோபியே வந்து என்கிட்ட பேசினாலும் என்னுடைய முடிவில் எந்த விதமான மாற்றமும் வரப்போகிறதே இல்லை. புரிஞ்சுதா? நீ கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன். உங்களால் நான் பட்டு அனுபவித்த எல்லாமே போதும். இனியும் இதை பற்றி பேசினேன்னு வையேன், அப்புறம் உனக்கு எந்த விதமான மரியாதையும் என்கிட்ட இருந்து கிடைக்காது. ஒழுங்காக கிளம்பி போயிரு. நீயும் என் மருமக கிடையாது. அதனால இவ்வளோ தைரியமாக என்கிட்ட வந்து பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லி கோபிக்காக பேச வந்த ராதிகாவை வெளுத்து வாங்குறாங்க. இங்கே ராதிகா ரொம்ப கோவமா, என்ன சொல்கிறீங்க நீங்கள்? எல்லாத்துலேயுமே இந்த பாக்கியாவுக்கு தான் உரிமை இருக்குன்னா அப்போ உங்கள் பையனுக்கு உரிமைன்னு எதுவுமே கிடையாதா அப்படின்னு சொல்ல, இப்போ சொல்கிறேன், என்னையும் என் வீட்டுக்காரரையும் வருத்தப்படுத்தின கோபி எவ்வளோ பெரிய தொழில் செஞ்சாலும் ஒன்றுமே இல்லாமல் அவன் நடு ரோட்டில் வந்து நின்று அழுவான். அப்போ தெரியும் என்னுடைய அருமை என்ன, இந்த பாக்கியாவோட அருமை என்னன்னுட்டு. வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாற்றி உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எங்களை விட்டு விலகி போனது மட்டும் இல்லாமல் விலகி போனவன் அப்படியே இருந்திருந்தா கூட பரவாயில்ல, செய்யக்கூடாத தப்பெல்லாம் செஞ்சு எங்கள் எல்லாரையும் ரொம்பவே அள வச்சுட்டான். அவனை பற்றி பேசவே கூடாது, நான் யோசிக்கவே கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் மறுபடியும் மறுபடியும் கோபிக்கு சப்போர்ட் பண்ணி பேச வந்து எனக்கு இருக்கிற எல்லா கோவத்தையுமே நீ வெளியில் கொண்டு வந்துட்ட. இப்போ சொல்கிறேன், பாக்கியாவுக்கோ இல்லை என் குடும்பத்துக்கோ தேவையில்லாமல் ஒரு விஷயத்த செய்கிற யாருமே கண்டிப்பாக நல்லாவே இருக்க மாட்டாங்க. நீ ஒழுங்காக இங்கேருந்து கிளம்பிரு. அந்த கோபி நல்லா வாழ்ந்துடலான்னு நினைக்கிறான்ல, அது என்னைக்கும் நடக்கவே நடக்காது. சொத்து வேணும் பணம் வேணுன்ற ஆசையில் என் வீட்டுக்காரரை ஏமாற்றி கிராமத்தில் உள்ள எல்லாத்தையுமே எழுதி வாங்கிட்டான். அப்படி இருக்கும்போது பாக்கியாக்குன்னு இருக்கிறது அந்த வீடு மட்டும்தான். அதையும் சும்மாவா கொடுத்தான் அந்த கோபி? பணத்தெல்லாம் வாங்கிட்டு தானே கொடுத்தான். இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் என் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே என்னெல்லாம் செய்யக்கூடாதோ அவ்வளோ அவமானத்தை தேடி கொடுத்து மன வேதனையை கொடுத்துட்டு போன கோபிக்கு இனி என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு பாரு. எங்களோட அருமை புரிஞ்சு ஒரு நாள் இல்லை எதுவுமே இல்லாமல் என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பான். அப்போ நான் சொல்லுவேன் கோபிக்கிட்ட, வெளியில் போடா, உனக்கும் எனக்கும் எந்த விதமான உறவும் ஒட்டும் கிடையாதுன்னுட்டு. அப்போ புரிஞ்சுப்பான் உறவுனா என்ன, சந்தோஷம்னா என்னன்னுட்டு. சந்தோஷமாக இருந்த குடும்பத்தை பிரிஞ்சு போனால அவனுக்கு நடக்கக்கூடாத எல்லாமே நடக்கும். ஆனால் அது எல்லாத்தையும் நான் பார்க்கும்போது சந்தோஷப்படுவேன். ஏன்னா அப்படி தானே நாங்கள் அழுகும்போது அவன் சந்தோஷப்பட்டு உன் கூட அங்கே நல்லபடியாக வாழ்ந்துட்டு இருந்தான். இனி எல்லாமே எப்படி நடக்குதுன்னு பாரு அப்படின்னு சொல்ல, ஒரு அம்மாவாக இருந்து இப்படியெல்லாம் பேசுறீங்களே, அப்போ உங்கள் பையன் கோபி இங்கே என் கூட சந்தோஷமா இருக்கிறதே உங்களுக்கு பிடிக்கல போலையேன்னு சொல்கிறாங்க ராதிகா. அதுக்கு உடனே இங்கே ஈஸ்வரியும், அவன் என் பையனே இல்லைன்னு சொன்னதுக்கப்புறமா உன் கூட அவன் சந்தோஷமா வாழ்ந்தா எனக்கு என்ன, நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சாதான் எனக்கு என்ன, முதல்ல இங்கேருந்து கிளம்பு. நீ கேட்டுட்டு இருக்க கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டே இருந்தா ரொம்ப நேரம் ஆயிரும், எனக்கு வேலை இருக்கு. பாக்கியா நான் உனக்கு இருக்கேன் துணையா, வா பாக்கியா, ஏதாவது உதவி இருந்தா சொல்லு, நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா பேசிட்டு இருக்கும் போதே அவங்கள நல்லா வெளுத்து வாங்கிட்டு இனி இந்த பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாக்கியா கூட ரொம்ப சந்தோஷமா வேலை செய்யறதுக்காக அங்கே பாட்டுக்கு உள்ளே போயிடுறாங்க. இதை பார்த்தா ராதிகாவுக்கு ரொம்பவே கோவம் வருது. ஆனாலும் எதுவுமே பேச முடியாம இங்கே ஈஸ்வரி தன்னை ரொம்ப திட்டி வெளுத்து வாங்கினதால பதில் பேச முடியாம தலை குனிஞ்சுக்கிட்டு, இவங்க கிட்ட பேச வந்ததுக்கு நான் என் வேலைக்கு போயிருந்தா கூட நல்லா இருந்திருக்கும், இங்கே கோபிக்காக சப்போர்ட் பண்ணி பேச வந்து இப்படி கோபியோட அம்மா முன்னாடி அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக போயிடுச்சேன்னு சொல்லி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க ராதிகா.